இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் பத்தாம் அதிகாரம் முதல் வசனம், மேலும் ஆறு முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். இயேசு பன்னிருவருக்கும் அறிவுரையாக கூறியது, வழி தவறிப்போன ஆடுகளான இஸ்ரேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழு நோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நகர்கள், சிற்றூர்கள் எல்லா இடங்களுக்கும் சென்று வருகிறார். அங்கே மக்களிடத்திலே விண்ணரசை குறித்து போதிக்கிறார். அவர்கள் நோயை குணப்படுத்துகிறார். இன்னுமாக அந்த மக்கள் ஆயன் இல்லாத ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்படுவதை பார்த்து, அவர்கள் சோர்ந்து காணப்பட்டதை பார்த்து அவர்கள் மீது பரிவு கொள்கிறார்.
இயேசுவின் காலத்தில் இந்த நிலை என்று சொன்னால் இன்றும் அதே நிலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றும் ஏழை எளிய பிள்ளைகள் இப்படிதான் அவர்களை வழிநடத்துவதற்கு நல்ல ஒரு ஆயன் இல்லாமல், அதிலும் குறிப்பாக பரிவு கொண்ட தாழ்ச்சி நிறைந்த அன்பும் பாசமும் நிறைந்த தலைவர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள், ஏமாற்றப்படுகிறார்கள், அவருடைய உழைப்பு சுரண்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அறுவடை மிகுதியாக இருக்கிறது. இந்த சமூகத்திலே நாம் செய்ய வேண்டிய பணி என்பது, நாம் செய்ய வேண்டிய வேலை என்பது அதிகமாக இருக்கிறது. நல்ல ஆயன் மிக மிக குறைவாக இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இதை கொடுத்திருக்கிறார். போதிக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும், புனிதப்படுத்த வேண்டும். இந்த வழிநடத்தக்கூடிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்திலே குடும்ப தலைவனாக, தலைவியாக, அல்லது திருச்சபையிலே ஒரு பொறுப்பாக, இந்த சமூகத்திலே ஒரு தலைவராக, ஏதோ ஒரு நிலையிலே நாம் ஒவ்வொருவரும் ஒரு ஆயனுக்குரிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவிடம் காணப்பட்ட அந்த நல்லாயனுக்குரிய பண்பு நம்மிடத்திலே இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் பதவியை பணம் கொடுத்தாவது அல்லது சாதி மதத்தை எதையாவது ஒன்றை சொல்லி பதவியை வாங்க வேண்டும், மக்களை அடக்கி ஆள வேண்டும், சுரண்ட வேண்டும், மக்களை நாம் நமக்கு கீழாக வைத்திருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல ஆயனுக்குரிய முக்கியமான பண்பாக நான் பார்க்கிறேன் பரிவு உள்ளம். நம்மிடத்திலே பரிவு இருக்க வேண்டும். இன்று எத்தனையோ நபர்கள் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், ஏழை எளிய பிள்ளைகள், கைவிடப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஒருவேளை நாம் அவர்களுக்கு பணத்தை கொடுத்து உதவி செய்திருக்கலாம், ஒருவேளை உணவை வாங்கி கொடுத்திருக்கலாம். அதிலேயே நாம் பெருமை அடைந்து விடுகிறோம். என்றாவது ஒரு நாள் அவர்களை அழைத்து நம்முடைய வீட்டிலே அமர வைத்து அவர்களுக்கு சமைத்து சுவையான உணவை நாம் கொடுத்திருக்கிறோமா? இப்படி செய்கிறோம் என்று சொன்னால் அது பரிவு கொண்ட தலைமை பண்பு. அதுதான் பரிவு உள்ளம். வெறுமனே பணத்தை கொடுப்பதும் ஒருவேளை உணவை கொடுப்பது மட்டுமல்ல, அவர்கள் உள்ளத்திலே ஒரு வகையான வேதனையும் ஒரு வகையான ஏக்கமும் இருக்கிறது அந்த ஏழை எளிய பிள்ளைகளிடத்திலே. அதை நாம் பார்க்க வேண்டும். அதை நாம் அவர்களுக்கு அவர்கள் மனம் குளிரும்படியாய் அவருடைய வாழ்வியல் சிக்கல்கள் எல்லாம் தீரும்படியாய் நாம் உயிரை தியாகம் செய்யும் அளவிற்கான பரிவுள்ளம் கொண்ட ஒரு தலைவராய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்று குறைவு. எனவேதான் அறுவடை மிகுதி, வேலையாட்களோ மிக குறைவு என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அது இன்றும் பொருந்தக்கூடியதாய் இருக்கிறது. மனிதர்களை மாண்போடு பார்க்கக்கூடிய, மாண்போடு வழிநடத்தக்கூடிய தலைமை தேவைப்படுகிறது. இன்று திருச்சபையிலும் சரி, அரசியலிலும் சரி, அப்படிப்பட்ட தலைமைகள் என்பது மிக குறைவாக காணப்படுகிறார்கள். இந்த நிலையில்தான் நாம் ஒவ்வொருவருமே நல்லாயன் இயேசு கிறிஸ்துவிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். அவர் ஊர் கிராமங்களுக்கும் சொல்லுகிறார், ஊர் ஊராய் சென்றார், சிற்றூர்களுக்கு சென்றார், நகரங்களுக்கு சென்றார், மக்களை தேடி செல்கிறார், அவர்களை சந்திக்கிறார், அவர்கள் நோயை குணப்படுத்துகிறார், அவர்களிடத்திலே போதிக்கிறார், அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களையும் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக பார்க்கிறார். எனவேதான் அவர் மாளிகையில் அமர்ந்து கொண்டு போதிக்காமல் மக்களை தேடிச் சென்றார். மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி மக்களில் ஒருவராக அவர் பயணித்துக் கொண்டே இருந்தார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இன்றும் ஆயனில்லா ஆடுகளைப் போல மக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். நாம் அவர்களை தேடிச் செல்வோம். ஒரு நல்ல ஆயன் அந்த ஆட்டு மந்தையோடு தங்கி இருப்பான். ஒரு நல்ல ஆயன் அந்த மந்தைகளுக்கு ஆபத்து வருகிற பொழுது தன் உயிரையும் கொடுத்து அதை காப்பாற்ற நினைப்பான். இன்று நாம் பதவிக்காக மற்றவர்களை, அவருடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறோம். பேராசையோடு சுயநலத்தோடு இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். நம்முடைய சொல்லில், நம்முடைய செயலிலே பரிவு இருக்கட்டும். நல்லாயன் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த பண்பு நலன்கள் வெளிப்படட்டும். ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் அவரை போல நல்லாயனாக இருந்து மனிதர்களை மாண்போடு பார்க்கவும், மனிதர்களுக்கு சகத உறவுகளுக்கு உதவி செய்து வாழவும் அழைக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நல்லாயனாம் எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் வீட்டில் தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல பரிவுள்ளம் கொண்டவர்களாக, தன்னலமற்ற, சுயநலமற்ற, பேராசையற்ற மக்களாய் எங்களோடு இருப்பவர்களிடத்திலே பழகும்படியாய் பணி செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே நற்சுகம் கொடுப்பீராக. நீரே அவர்களை குணப்படுத்தி வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமை தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலையை தாரும். இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே பிரசன்னமாயிருந்து உம்முடைய திரு கரத்தினால் ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் திறமைகளிலும் வளரும்படியாய் நீர் ஆசிர்வதியும். எந்த தீய எண்ணங்களும் தீய பழக்க வழக்கங்களும் நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் ஆண்டவரை சிறப்பாக உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நீர் பாதுகாப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் கேட்டருளும் ஆண்டவரே. இவர்களுடைய துயரங்களை எல்லாம் கண்ணீரை எல்லாம் நீர் மகிழ்ச்சியை மாற்றி கொடுப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உம்முடைய பரிவுள்ளத்தினால் நீர் ஆசிர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இன்றே உமக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி, இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயுவினுடைய வீட்டை ஆசிர்வதித்தது போல ஆண்டவரே எங்கள் வீட்டை ஆசிர்வதியும், எங்கள் வீட்டில் உள்ளவர்களை ஆசிர்வதியும். ஒவ்வொருவருக்கும் மன அமைதியை தாரும், மகிழ்ச்சியை தாரும். நாங்கள் எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்தும்படியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.